தாராபுரம் மற்றும் காங்கேயம் சட்டமன்ற தொகுதிகளில் வாக்காளர் பட்டியல் வெளியீடு. tiruppur மாவட்டம் தாராபுரம் தனி சட்டமன்ற தொகுதி மற்றும் காங்கேயம் சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியல் இன்று கோட்டாட்சியர் செந்திலரசன் தலைமையில் வெளியிடப்பட்டது. இதில் தாராபுரம் வட்டாட்சியர் கோவிந்தசாமி, காங்கேயம் வட்டாட்சியர் மயில்சாமி ஆகியோர் முன்னிலையில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட், பிஜேபி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினர் கலந்து கொண்டனர். அப்போது தாராபுரம் தனி சட்டமன்ற தொகுதியில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஆறு வாக்காளர்களும், காங்கேயம் பொது தொகுதியில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்காளர்களும், தாராபுரம் தொகுதிக்குட்பட்ட மூன்றாம் பாலினத்தார் பனிரண்டு பேரும், காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில் மூன்றாம் பாலினம் இருபது பேரும், இரு தொகுதிகளிலும் சேர்த்து முப்பத்தி இரண்டு பேர் மூன்றாம் பாலினத்தவர் சேர்க்கப்பட்டுள்ளனர். காங்கேயம் மற்றும் தாராபுரம் சட்டமன்ற தொகுதிகளில் மொத்த வாக்காளர்கள் ஐந்து லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூற்று முப்பத்தி எட்டு வாக்காளர்கள் இறுதி வாக்காளர்களாக அறிவிக்கப்பட்டனர். மேலும் தேர்தல் வரவுள்ளதால் பதினெட்டு வயது உள்ள வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளப்படும் என கோட்டாட்சியர் தெரிவித்துள்ளார்.